ஏதோ ஒன்று செஞ்சுட்டு வந்திருப்போம், அதை அனுபவிச்சே ஆகணுன்றது விதிக்கப்பட்டிருக்கும். சிவபெருமானே சனியின் பகவானுடைய அந்த பெயர்ச்சி ஆகும்போது, அந்த ஏழரை சனி நடக்கும்போது, உலகத்துல என்னை சனி பகவான் பிடித்து விடக்கூடாது என்பதற்காக சிவபெருமான் என்ன பண்றாரு? மாதுளம் பழத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். எதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு? எதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு? மாதுளம் பழத்துக்குள்ள. மாதுளம் பழம்னா தெரியுமா? பொமகிரனேட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். எவ்வளவு நேரம்? ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் ஒளிஞ்சுக்கிறார். ஒளிஞ்சு முடிச்சுட்டு பெரிய தைரியசாலி மாதிரி வெளியே வர்றார். அப்பாடா, நானும் சனி பகவானினுடைய அந்த பிடியிலிருந்து தப்பித்து விட்டேன் அப்படின்னு சனி பகவான் காட்சி கொடுக்கிறார். ஐயா ரொம்ப நன்றி, என்னுடைய வேலையை முடிப்பதற்கு நீங்க ரொம்ப உதவிகரமா இருந்தீங்கன்னு சிவபெருமான்கிட்ட சனி பகவான் சொல்றார். யோ, நான் என்னையா பண்ண, நான் ஒளிஞ்சிட்டு தானே இருந்தேன். இல்லை, நீங்கள் செய்த வினைகளுக்கு தகுந்தாற் போல ஒரு சில பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது உண்மை. ஒரு சில கஷ்டங்கள், கவலைகள், துயரங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது உண்மை. அதனால உங்களை பிடிக்கிறதுக்கு சரியான இடம் எதுன்னு நானே பார்த்துக்கிட்டு இருந்தேன். எஸ்கேப் ஆகி போயிட்டே இருந்தீங்க. நான் என் கண்ணுக்கு தெரிய மாட்டீங்கன்னு நினைச்சு நீங்க போய் பொமகிரனேட்குள்ள, மாதுளம் பழத்துக்குள்ள அந்த ஒரு சில நிமிடங்கள் ஒளிஞ்சிருந்தீங்க தெரியுமா? அந்த நிமிடத்தில் உங்களை நான் பிடித்து வைத்து கொண்டேன். அப்படின்னா என்ன? என்னோட வேலை முடிஞ்சது, நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கர்ம வினையும் நடந்து முடிந்தது. அப்படின்னா என்ன? சிவபெருமானையும் கஷ்டத்துக்குள்ள ஆட்படுத்தணும்னா நான் ஆட்படுத்தத்தான் செய்வேன் என்று கூறுகிறார். யார் கூறுறாங்க? 8ஆம் நம்பர்காரரு. யாரு? 8ஆம் நம்பர் யாரு தெரியாதா? 7 ஞானகாரகன் கேது, 8 என்பது சனி பகவான். சனி பகவான்னா என்ன? இன்ஃபினிட்னு அர்த்தம். இன்ஃபினிட்னா என்ன? அதுக்கு பார்த்தீங்கன்னா முதலும் தெரியாது, முடிவும் தெரியாது. 8ஆம் நம்பரை பாருங்க, எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது சொல்லுங்க. தெரியுமா? தெரியுமாங்க? 8ஆம் நம்பர் எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுதுன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? சனி பகவான் அப்படித்தான் பண்ணுவார். அப்படின்னா என்ன? எல்லாமே ஒவ்வொரு அடையாளங்கள், ஒவ்வொரு குறியீடுகள். இந்த 8ஆம் நம்பர்ல நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்றீங்கன்னா அது உங்களை விட்டு போற மாதிரி தெரியும். பட் டிராவல் பண்ணி மறுபடியும் சுத்தி மறுபடியும் யார்கிட்ட வரும் அந்த செயல் வந்து அந்த 8லயே டிராவல் பண்ணுதுன்னு வச்சுப்போம். நீங்க கீழே நின்றுருக்கீங்க, அந்த 8 எங்க வரும் கடைசியில? இதுதான் விதி, இதுதான் கர்மான்றான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இத்தனை வருஷம். நான் சேலஞ்ச் பண்றேன், நீங்க நேபாள் யாத்ரா என்னுடன் வாருங்கள். உங்களோட வாழ்க்கையினுடைய மோட்ச கதவுகள் இந்த நேபாள் யாத்திரைக்கு பின்பு நிச்சயமாக திறக்கப்படும் என்பதில் எல்லளவும் மையமில்லை. ஸோ மார்ச் 6லிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 நாட்கள் வந்து பயணம் பண்ண போறோம். ஒரு அற்புதமான ஒரு ட்ரிப்பா வந்து இருக்க போகுது. இந்த நேபாள் யாத்திரையில் கலந்து கொண்டு உங்களது ஆன்ம வளர்ச்சியினை பெறுவதற்காக விருப்பப்படக்கூடிய நபர்கள் தாராளமாக நமது அறக்கட்டளையை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
நம்ம பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாம இன்று வரைக்கும் 300லிருந்து 500 நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.